நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
தொடர்ந்து பாலியல் குற்றச்சாட்டுகள், திருச்சி சங்கீதா என்ற பக்தையின் மரணத்தில் சந்தேகம், நீதிமன்றமே கைதுக்கு உத்தரவிட்டும் எந்த விதமான கவலையுமே இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு ஆள், இப்படி பல விஷயங்கள் இருக்கு அவர் மேலே. தமிழக ஊடகத்திற்கு புது பேர் கிடையாது அந்த பேர் சுவாமி nithyananda. ஏதோ ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு வீடியோ மூலமாகவும் ஃபேஸ்புக் மூலமாகவும் தன்னோட பக்தர்களுக்கு வந்து தரிசனத்தையும் அறிவுரையும் சொல்லிக்கிட்டு இருக்காரு nithyananda. Nithyananda இப்போ எங்கே இருக்கார் அப்படின்றது மில்லியன் டாலர் கொஸ்டினாக இருக்குது நிறைய பேருக்கு. nithyananda பிரச்சனை இப்போ மறுபடியும் விஸ்வரூபம் எடுக்குது அப்படின்றது தெரியல. nithyananda பிரச்சனை இது இந்த தமிழக ஊடகத்திற்கு புதுசா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நடிகர் ranjitha கூட அவர் தனி அறையில் இருந்த அந்த படுக்கை காட்சி வீடியோவாக இருக்கட்டும், மதுரை ஆதீனத்துக்கு வந்து மடாதிபதியாக வரணும் அப்படின்ற மாதிரி விஷயங்களை தொடங்கின சர்ச்சையாக இருக்கட்டும், கிட்டத்தட்ட தமிழக ஊடகத்திற்கு அவர் வந்து மிகப்பெரிய பேசுபொருளாக எப்பவுமே இருந்துக்கிட்டே தான் இருக்கிறாரு இப்போவும். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, janarathna sharma அப்படின்னு ஒருத்தர் gujarath காவல் நிலையத்தில் ஒரு புகார் அளிக்கிறார். தன்னோட பெண் குழந்தைகள் வந்து nithyananda ஆசிரமத்துக்கு பாத்தியப்பட்டு, அதாவது அந்த ashramam நடத்தக்கூடிய ஒரு பள்ளியில் படிக்கிறாங்க குருகுலத்தில், அந்த பள்ளியில் இருக்க என்னோட குழந்தைகளை மீட்டு தாருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. மேலும் என் குழந்தைகளுக்கு பாலியல் வன்முறுத்தல் வந்து அந்த குழந்தைகள் ஆளாயிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு புகாரையும் வந்து gujarath காவல் நிலையத்தில் வைக்கிறார். gujarath காவல்துறை என்ன பண்ணுறாங்க, உடனே போய் அந்த ஆசிரமத்தில் சில அவங்க சொன்ன இடத்துலலாம் போய் பார்த்தீங்கன்னா சில ஆய்வுகள் மேற்கொள்கிறாங்க. அங்கே இருக்கிற பக்தர்களையும் சிஷ்யர்களையும் கேட்குறாங்க, எங்கம்மா அந்த பொண்ணுங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை அந்த பொண்ணுலாம் இங்கே இல்லை, நித்யானந்தாவும் இங்கே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ மறுபடியும் கோர்ட்டு தலையிட்டு அவர் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, அதாவது interpole அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மூலமாக அவர் வந்து அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரியான விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. பட் இது எதுவுமே தெரியாமல் nithyananda ஒரு இடத்துல கூலாக இருக்கிறார். அவர் எங்கே இருக்கார்? அதாவது nithyananda இப்போ பார்த்தீங்கன்னா ஈக்வெடார் அப்படின்னு சொல்லி ஒரு பிளேஸ், இப்போ கூகுள் நீங்கள் போட்டு பாருங்கள், அந்த பிளேஸ் வரும். அந்த இடத்துல ஒரு தனி தீவு வாங்கி செட்டில் ஆகிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அந்த தீவுக்கு பேரே வச்சுட்டாரு kailasha அப்படின்னு ஒரு தீவுன்னு சொல்கிறாங்க. ஏன் வச்சிருக்கிறாரு, ஏன் அங்கே போய் செட்டில் இருக்கிறன்ற விஷயங்கள் தான் நீங்கள் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். nithyananda இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தொடர் சிக்கிக்கிட்டே இருக்கிறாரு. ஸோ அவங்க அபிமானிகளும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளும், அதாவது அவங்க கூட இருக்கிற எல்லாருமே என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் இங்கே இருந்தீங்க கண்டிப்பாக வந்து உங்களை நீதிமன்றம் தண்டிச்சிடும், நீங்கள் போலீஸில் மாட்டிக்குவீங்க, ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து வெளிநாடுக்கு தப்பிச்சு போயிருங்க அப்படின்னு சொல்கிறது சொல்லியிருக்கிறாங்க. இது சாதாரண பொதுவான ஒரு அறிவுரையாக தான் இருந்திருக்கும் எல்லா பெரிய பெரிய ஆட்களுக்குமா. ஸோ இன்னொரு குறிப்பிட்ட நெருக்கமான நபர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி தனி தீவு வாங்கி நீங்கள் செட்டில் ஆயிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒருபடி மேலே சில பிரிவுகள் என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் தனி தீவு வாங்கி அதை தனி நாடாக மாற்றிருங்க அப்படின்னு ஒரு பகிரங்கமான ஒரு அட்வைஸ் அவருக்கு பண்ணியிருக்கிறாங்க. பட் இந்த அட்வைஸ் அவருக்கு இப்போ பண்ணி உடனே போயிட்டாருன்னு நினச்சிக்க வேண்டாம். 3 வருடங்களுக்கு முன்னாடியே இந்த ப்ராசஸ் வந்து nithyananda ஸ்டார்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்கிறது தான் உண்மை. ஏன்னா கிட்டத்தட்ட நமக்கு தெரிந்த வட்டாரங்களோட தகவல் படி பார்த்தீங்கன்னா 3 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரி தீவு வாங்கணும், தீவுக்கு என்ன பேர் வைக்கணும், ஏன் அந்த தீவுக்கு என்ன கொடி வைக்கணும், அந்த கொடியில் என்ன டிசைனிங் இருக்கணும் முதல் கொண்டு nithyananda முடிவு பண்ணிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மிகவும் அதிர்ச்சியான விஷயமாக கூட இருக்குது. எங்கே எப்படி nithyananda அங்கே போய் செட்டில் ஆனார் அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா ஆன்மீக சுற்றுலா போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் 2018ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா nithyananda அந்த ஆசிரமத்திலிருந்து வெளியேறாரு. அங்கேருந்து வெளியேறி உத்தரப்பிரதேசத்துக்கு போயிடுறாரு. உத்தரப்பிரதேசத்தில் போனோடனே அங்கேருந்து 2-3 நாள் தங்கியிருக்கிறாரு. அங்கேருந்து மறுபடியும் அங்கேருந்து வெளியேறி nepal க்கு போகிறாரு. nepal ஓட அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவர் ஒரு இந்து மத துறவி அப்படின்றதுனால அரசாங்க மரியாதைகள்லாம் கொடுத்து அவரை வந்து kathmandu க்கு, அதாவது kathmandu க்கு நான் போகிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ kathmandu க்கு அவர் வந்து வழி அனுப்பிச்சிருக்கிறாங்க. அங்கிருந்து தனி விமானம் மூலம் தான் ஈக்குவேடாருக்கு அவர் போயிருக்கிறார் அப்படின்னு சொல்கிறதான் இப்போதைக்கு அவங்க சொல்கிறாங்க. அங்கே போய்ட்டு ஒரு தனி தீவு வாங்கிட்டார். அந்த தீவு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பல கோடி ரூபாய் செலவழிச்சு அந்த தீவு வாங்க போகிறான்னு சொல்கிறாங்க. இதுக்காக அவர் வந்து அவங்களோட வெளிநாட்டு பக்தர்கள் இருப்பாங்களே, அவங்க வந்து பல கோடி ரூபா வந்து நன்கொடையை வாங்கியிருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. இதுக்கு மேலே இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நித்யானந்தாவோட ஆசிரமத்தில் பார்த்தீங்கன்னா 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா துலாபாரம் அப்படின்னு நிகழ்ச்சி நடக்கும். நம்ம ஊர் துலாபாரம் மாதிரி தான். கிட்டத்தட்ட நம்ம ஊர் துலாபாரம் என்ன செய்வாங்க, தராசு வச்சிருப்பாங்க, இந்த பக்கம் வந்து நம்மளை உட்கார வச்சிருப்பாங்க, இந்த பக்கம் வாழைப்பழம் இல்லாட்டி பலாப்பழம் தூக்கி வைப்பாங்க. ஸோ நம்ம வந்து வாழைப்பழம் பலாப்பழம் ஓகே தான். பட் நித்யானந்தால அவருக்கு வாழைப்பழம் எல்லாம் பத்துமா? ஸோ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அவருக்கு எடைக்கு எடை தங்கம் வச்சுருக்கிறாங்க. அந்த தங்கம் இது வரைக்கும் வந்து அவங்க தங்கம் எவ்வளோ வச்சுருந்தாங்கன்னு ஒரு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 6 டன் வச்சுருக்கிறதா சொல்கிறாங்க. மிகவும் அதிர்ச்சியான ஒரு விஷயமா இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த 6 டன் தங்கத்திலையும் கிட்டத்தட்ட பாதி தங்கத்தை வந்து அவர் வந்து அந்த இப்போ தனியாக தங்கியிருக்கால ஈக்குவடார் பக்கத்தில் ஒரு சின்ன தீவு அங்கே கொண்டு போயிட்டதா சொல்கிறாங்க. இது எந்தளவுக்கு சாத்தியம் அப்படின்றது தெரியல. ஸோ இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி வந்து வெளிநாடுகளில் சொத்துக்கள்லாம் வாங்கிடலாமா அப்படின்னு தீவுகள்லாம் வாங்கிடலாமா அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு ஒரு சட்டத்தில் ஒரு பிரிவு இருக்குது. அந்த பிரிவு மூலமாக இவர் வந்து வாங்கிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பிரிவின் கீழ் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில் வாங்கும்போது என்ன சிக்கல் வரும்னு கேட்டிங்கன்னா, நிறைய வரிகள் நம்ம நிறைய கட்ட வேண்டியிருக்கும். ஸோ அந்த வரிகள் கட்டினா தான் வாங்க முடியும். ஸோ அதிகப்படியான வரி இருக்கும் அப்படின்றனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நிறையா நிறையா பேர் அந்த வாங்குறது தவறு, வாங்குறது இல்லை. ஸோ அதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவர் என்ன பண்ணிட்டா பெரிய மல்டி மில்லியனர்ஸ் பில்லியனர்ஸ்லாம் வாங்குவாங்க. ஸோ அந்த வருஷம் நித்யானந்தம் இப்போ கிட்டத்தட்ட ஒரு தீவு வாங்கிட்டாருன்னு சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம், தனி தீவு வாங்கிட்டார் அது வரைக்கும் ஓகேங்க, தனி நாடாக மாத்துறாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, அது சாத்தியமா அப்படின்னு ஒன்று நினைப்பீங்க. அதில் ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாடு உருவாகுது அப்படின்னா ஐக்கிய நாடுகள் சபையோட அங்கீகாரம் இல்லாமல் உருவாகாது அப்படின்றதான் வந்து உலக சட்டம். ஸோ இதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு நிபுணர் குழு வந்து பார்த்தீங்கன்னா இவர் இந்த விஷயத்தை வந்து அவங்க முன்னெடுத்து போகிறாரு. ஸோ அதனால் அங்கேருந்து ஒரு நிபுணர் குழு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு விசாரணையில் இறங்குறாங்க. இவங்க சொல்கிற விஷயம் உண்மை அப்படின்னு அவங்க என்ன மாதிரி விஷயத்தை முன்னெடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து nithyananda மிகப்பெரிய ஒரு மத போதகர். ஸோ அவர் இந்து மதத்தை சேர்ந்தவர். அவர் வந்து வாழ விட மாட்டேன்றாங்க, இந்து மதத்தை வந்து மென்மேலும் மேம்படுத்த விட மாட்டேன்றாங்க, எங்களை நெறிப்படுத்த விட மாட்டேன்றாங்க, மக்கள்கிட்ட இந்த மதத்தை கொண்டு போய் சேர்க்க விட மாட்டேன்றாங்க, எங்கள் மதத்தை வந்து அழிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள் தான் அவங்க முன்னெடுத்து சொல்லியிருக்காரு. அதுக்காக தான் அந்த விசாரணைக்குழு இங்கே வர்றாங்க. இப்போ அந்த விசாரணைக்குள்ள என்ன பண்ணுறாங்க, அங்கே இருக்கிற ஆசிரமத்தில் இருக்கிற வந்து பக்தர்கள் சிஷ்யர்களாக இருப்பாங்களா, அவங்கள பூராமே வீடியோ ஷூட் பண்ணுறாங்க. அதாவது ஒரு ஆவணம் மாதிரி தயாரிக்கிறாங்க. அந்த ஆவணத்தில் அவங்கள என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களை வந்து இந்து மதத்தை வந்து பின்பற்ற விட மாட்டேன்றாங்க, நிறைய சித்திரவாதம் பண்ணுறாங்க, அதாவது எதிர் சக்திகள் வெளியிலேருந்து வர்றவங்க பண்ணுறாங்க, அதனால் வந்து எங்களுக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னோன்னே இந்த வீடியோ ஃபுட்டேஜை ஃபுல்லாக கொண்டு போய் அந்த விசாரணை குழு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஐக்கிய நாடுகள் சபையில் போய் பார்த்தீங்கன்னா சரண்டர் பண்ணிடுறாங்க. ஐக்கிய நாடுகள் சபையில் கேட்கக்கூடிய இன்னொரு கேள்வி என்ன கேட்டாங்கன்னா, எதன் அடிப்படையில் ஒரு தனி நாடு தர முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, விசாரணை குழு இவர் வந்து ஒரு இந்து, அதாவது அகதி இந்து, அதாவது இந்து மத புலம்பெயர்ந்த ஒரு இந்தியர் அப்படின்னு ஒரு கான்செப்டில் தான் இவர் இங்கே வர்றாரு. ஸோ இந்து மதம் இன்னும் வளரணும், நாடுகள்லாம் வந்து கிளைகள்லாம் பிரிஞ்சு பெரிய மதமாக வளர்றதுக்கு இவர் பெரிய விஷயமா இருப்பார். அதனால் இவருக்கு வந்து ஒரு அமைதியான ரம்மியம் மிகுந்த ஒரு சூழல் இருக்கிற ஒரு இடம் வேணும். அதனால் வந்து அவர் அங்கே ashramam பண்ணுறதுக்கும் ஒரு இந்து மதத்தை வளர்க்கறதுக்கும் ஒரு இடம் வேணும் இந்த இந்து துறவிக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி நித்யானந்தாவை பூஸ்ட் பண்ணி அங்கே வந்து ஐக்கிய நாடுகள் சபையில் சொல்லிட்டாங்க. இதுதான் நடந்து முடிஞ்ச விஷயம். இதுக்கு அடுத்து என்ன ஐக்கிய நாடுகள் சபை முடிவு பண்ண போகுது அப்படின்றது தெரியல. ஸோ இந்த விஷயம் மத்திய அரசுக்கு கண்டிப்பாக அந்த விஷயம் தெரியாமல் இருக்கிறாது, கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். மத்திய அரசு இதுக்கு அடுத்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது தெரியல. பொதுவாக ஏதாவது ஒரு விஷயத்தில் மத்திய அரசு பிரச்சனை அப்படின்ற மாதிரி விஷயங்களுக்கு அவங்க முன்னெடுத்து வர்றாங்க, அதாவது சரி பண்ணுறதுக்கு வர்றாங்க அப்படின்னா சரி பண்ணுவாங்க, சட்டபூர்வமாக போவாங்க. பட் அதிகாரம் இருந்தால் கூட அதிகார துணையில் கூட சில விஷயங்கள் பண்ணுவாங்கன்றது நிதர்சனமான உண்மை. ஆனால் இந்து மதம் அப்படின்னு ஒரு விஷயத்தில் அவங்க கை வைக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் அது எந்த மாதிரியான எதிர்விளைவை உண்டாக்கும் அப்படின்றது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். பட் பிஜேபி இதில் என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்க போகுதுன்னு நம்மளுக்கு தெரியல. இன்னொரு விஷயம், இவர் இந்து நாடாக அதை அறிவிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம நிறைய பேர் கேள்வி கேட்போம். இந்து நாடாக தான் அவர் கண்டிப்பாக அறிவிக்கணும்னு சொல்கிறாரு. அதாவது இந்து மத போதகர்னு தராங்க, இப்படி நான் தான் இந்து மத தலைவர் அப்படின்ற மாதிரியான சொல்கிறாராமா nithyananda. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ கிறிஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா, கிறிஸ்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டிகன் சிட்டி ஒன்று இருக்குது. முஸ்லீம்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு மெக்கா நகரம் இருக்குது. அதே மாதிரி இந்துக்களுக்கு ஒரு புனித தலம் வேணும், அது வந்து இந்த kailasha தான் அப்படின்னு சொல்லி தான் அவர் முடிச்சிருக்கிறாரு. ஸோ அடுத்து என்னென்ன செய்ய போகிறாங்க, மத்திய அரசு என்ன நடவடிக்கை எடுக்க போகுதுன்றது தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.